You are dealing with the wrong, wrong person.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, நோம்பு வந்துடுச்சு. இந்த சைது பாவோட கலெக்ஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இவன் மெயின் டார்கெட்டே நோம்பு தான். இதில் வார கலெக்ஷனை வச்சு தான் நான் இந்த வருஷத்தை ஓட்ட போகிறேன். அதுக்கு முந்தைய ஒரு வீடியோ நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
எனக்கு எந்த வருஷம் மும்தாஸ் மௌலவி தருவாரு, அல்ஹம்துலில்லாஹ். அதே போல இந்த வருஷமும் தந்திருக்கிறாரு. இந்த வருஷம் ஸ்பெஷலா வந்து குருநாகலை மாவட்டத்தில் இருக்கிற மதரசாக்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி ரவுலத்துல் உலமால இருந்து எடுத்துக்கொண்டு போறோம். சுமாரா 300 கிலோ. இந்த 300 கிலோல ஒரு 100 கிலோ மாதிரி கொழும்புல உள்ளவங்களுக்கு, மத்ததெல்லாம் மதரசா பிள்ளைகளுக்கு கொடுக்கறதா ஐடியா வச்சிருக்கிறோம். இன்ஷால்லா இப்ப இது இங்க இருந்து குருநாகலைக்கு எடுத்துட்டு போறோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யும்.
மும்தாஸ் மௌலவி, என்ன SadaqaSCAMMERAshifAslam செஞ்சு கொண்டிருக்கிறீங்க நீங்கள்? இதா இஸ்லாத்தில் சொல்லியிருக்கி ஈச்சப்பழத்தை கொடுத்து வீடியோ எடுங்கன்ட்டு. நீங்கள் கொடுத்த 300 கிலோ ஈச்சப்பழத்தில் ஒரு ஈச்சப்பழம் கொடுத்த நன்மை கூட உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. நீங்கள் காத்தான்குடியில் இருக்கிறீங்க. காத்தான்குடியில் இருக்கிறவன்கள் தான் ஜாரானை உருவாக்கினேன்னு அவன் வாயால் சொன்னான். இப்போ காத்தாங்குடி காரங்கிட்டே போயிட்டு பிச்சை எடுக்கிறான். ஏன் மும்தாஸ் இப்படி பெருமைக்கு மாவு இடிக்கிறீங்க? இஸ்லாத்தில் வலது கைக்கு கொடுக்குற இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவன் கையில் நீங்கள் கொடுத்து இந்த ஈச்சப்பழத்தை முழு உலகத்துக்கும் காட்டிட்டீங்க. உங்களோட ஊர் காத்தாங்குடியை இவன் கொமெண்ட்டில் எவ்வளோ கேவலப்படுத்திக்கிறான் தெரியுமா? காத்தாங்குடியிலேருந்து இவனுக்கு பேட் கொமெண்ட் ஒன்று வந்தால் காட்டாண்டு அடிக்கிறான், இல்லாட்டி நாட்டாண்டு அடிக்கிறான். இல்லாட்டி நீங்கள் ஒரு ஐடியில் போயிட்டு இவனுக்கு பேட் கொமெண்ட் ஒன்று அடிக்க பார்க்க, உங்களோட இடத்த மென்ஷன் பண்ணி நான் காத்தாங்குடியில் தான் அடிக்கிறேன், உங்களுக்கும் காட்டாண்டு அடிப்பான். இந்த பப்ளிசிட்டி SadaqaSCAMMERAshifAslamவை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ரசூல்லா இப்படி சொல்லிக்கிறாங்களா? இஸ்லாத்தில் இப்படி சொல்லிக்குதா? நீங்கள் அல்லாஹ்க்கா வேண்டி கொடுக்குறல்ல, அல்லாஹ்க்கா வேண்டி கொடுக்குறோன்னு இப்படி செய்ய மாட்டான். நீங்கள் வந்து உங்களை வந்து பப்ளிசிட்டி ஆக்கணும். இந்த மூதேவியோட சேர்த்து உங்களுக்கு பப்ளிசிட்டி தானே ஆகணும், நாங்கள் ஆக்குறோம் உங்களை. நல்லா நினைவு வச்சுக்கோங்க மும்தாஸ் மௌலவி, நீங்கள் கொடுத்த 300 கிலோ ஈச்சப்பழத்தை ஊத்தபாலியில் வீசினேன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. இதால் காத்தாங்குடிக்காரன் வலையை ஏசிட்டு காத்தாங்குடிக்காரங்கிட்டே பிச்சை எடுக்க போயிட்டுக்கிறான். அவனுக்கு தான் வெக்கம் இல்லை, கொடுக்குற உங்களுக்கும் வெக்கம் இல்லையா? சரியான மௌலவி என்ன நீங்கள் என்ன செய்வீங்க? நான் அல்லாஹ்க்கா வேண்டி கொடுக்குறேன், இதை வீடியோ எடுக்க வேணாம், அதில் எனக்கு நன்மை எந்த நன்மையும் அல்லாஹ் கொடுக்க போகிறது இல்லைன்னு நீங்கள் சொல்லிப்பீங்க. ஆனால் நீங்களும் அவனுக்கு நோபல் பரிசு வழங்குற மாதிரி அந்த ஈச்சப்பழத்தை கொடுக்குறீங்க. ஒரு நாளும் அல்லாஹ்க்கா வேண்டி கொடுக்குறவன் எதையுமே வீடியோ எடுக்க மாட்டான், அல்லாஹ்க்கா வேண்டி செய்கிறவன் எதையுமே பப்ளிசிட்டி செய்ய மாட்டான். அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க. இனியாவது சரி இதே மாதிரி செய்யாதீங்க. மை மக்களே, இந்த போஸ்ட்டை நல்லா பாருங்கள். எவனோ ஒரு இளிச்சவாயன் இவனுக்கு யூகேலேருந்து 500 கிலோ அரிசி ஸ்பான்சர் பண்ணிக்கிறானாம். இவனும் போஸ்ட்டை போட்டிக்கிறான் அல்ஹம்துலில்லாண்டு. அடே நல்லா தெரியும், போன வருஷம்தான் இந்த மூதேவி 1500 கிலோ நோம்புக்கு ஃபித்ரா கிடைச்ச அரிசி, ஏழைகளுக்கு கிடைச்ச அரிசியை ஆட்டையை போட்டு அதில் புரியாணி கடை வச்சான். அந்த அரிசி முடியும் காட்டில். அது பிறகு அந்த அரிசி முடிஞ்சோன்னு புரியாணி கடையும் இவன்ட முடிஞ்சு. இது போதாததுக்கு மக்கள்கிட்ட காசு நோம்புக்கு கிடைச்ச 10 லட்சத்தில் சட்டி முட்டியெல்லாம் வாங்கி இப்போ அதை அயர் கொடுத்து சம்பாதிச்சு கொண்டிருக்கிறான். இந்த வருஷமும் அவன் எதிர்பார்க்குற ஒரு 4000 5000 கிலோ அரிசியை எதிர்பார்க்குறான் மக்கள்கிட்ட இருந்து ஃபித்ரா அரிசி கிடைக்கிண்டு. அது கிடைச்சோன்னு ஒரு 2000 கிலோ அரிசியை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு மற்ற 3000 கிலோ அரிசி பேலன்ஸ் ஆகும் தானே, அதுக்கு 250 ரூபா புரியாணி அடிப்பான் மரத்தரக்கா தொடங்கிட்டேன். இதுதான் இந்த வருஷமும் நடக்க போகுது. அவனை சொல்லி குத்தம் இல்லை, கொடுக்குறவனோட மூளை எங்கே போச்சு? அல்லாக்கா வேண்டி கொடுக்குறவன் இவனுக்கு கொடுக்க மாட்டான். இவனுக்கு கொடுக்குறதால உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்க போகிறதும் இல்லை. இப்போ இன்னொரு வீடியோ நீக்கி அதையும் பார்த்துட்டு வாங்க.
அக்கு ரெடி ஃபுல்லாக லைட். இதுதான் வந்து இஃப்தாருக்குன்னு அடிச்சிருக்கிறது. 30 நாள் இஃப்தார். பிள்ளைகளுக்கு இதுதான் ஃபுல்லாக அட்டை அடிச்சிருக்கிறோம். உள்ளதெல்லாம் லைட் போட்டு கொண்டு வரோம். இது எப்படி என்டா கீழெல்லாம் பாய் போட்டு இருக்குது. இதெல்லாம் இது பிள்ளைகளுக்கு இஃப்தாருக்குரிய அரேஞ்ச்மெண்ட், புஃபே சிஸ்டம் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், லைட்லாம் போட்டு கொண்டு வரோம். இது ஒரு ஒரு பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு புஃபே. பாப்பா, உங்களுக்கு தேவையானது போட்டு தின்னுங்க பாப்பா. மாஷா அல்லாஹ், பார்த்தீங்களா? பெரிய பெரிய ஹோட்டலில் உள்ள புஃபே தானே. எங்கட உள்ள பிள்ளைகள்லாம் நாங்கள் கூட்டி கூட்டி போயிட்டு தின்னுவோம் நினைக்குதா? பெரிய பெரிய.
பார்த்தீங்க தானே, நோம்புக்கு புஃபே சிஸ்டமா? நாங்கள் சொல்லுவோம் தானே, சாப்பாடு கொடுத்து வீடியோ எடுக்கிறாண்டு. இப்போ சாப்பாடு கொடுக்குறதுக்கு முந்தையே சட்டி முட்டி எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறான். அப்போ சட்டி முட்டியெல்லாம் வீடியோ எடுக்கிறோம், சாப்பாடு கொடுக்குற நேரம் எப்படி எடுப்பான்? அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இது இஸ்லாத்தில் சொல்லியிருக்குதா? எவ்வளோ மௌலவி மாதிரி இதை பார்க்குறீங்க, கேட்குறீங்க, எங்களுக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கள். கொடுக்குற சாப்பாடு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து மற்ற மதரசா பிள்ளைகளும் பார்க்கும், அடே எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லையேன்னு அதுவரை ஏங்கும். அதுவும் ஒரு காரணம் தான். இவன் இவன் இஷ்டத்துக்கு இந்த மதரசாவை மாற்றி கொண்டு வாரான். இந்த மதரசால ஓதுற மாணவர்கள் அல்லாஹ் காப்பாற்றி கொள்ளணும். இவனோட இந்த ஆலிமாவோ மௌலவியாவோ ஆஃபீஸாவோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏண்டா இவன்ட கேரக்டரில் தான் பிள்ளை வளர்கிறதுக்கு வந்து 100க்கு 100 வாய்ப்பு இருக்கு. அந்த பிள்ளைகளும் பெருசாக யாருக்காவது சரி சாப்பாடை கொடுத்து அதுவலும் வீடியோ எடுக்கும். ஏண்டா அங்கிட்டு எரும மாடொத்த நிற்கிறான் பிரின்சிபல், அவனும் பார்த்து கொண்டு தான் நிற்கிறான். அடே மௌலவி மாறே சும்மா இருக்கிறேன்டா, இதில் தப்பு இல்லைன்னு அந்த பிள்ளைகளும் யோசிக்கும். நோம்புக்கு எது செஞ்சாலும் உங்களோட கையால் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு வந்து வசதி இல்லாட்டி அவங்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. எல்லாத்துக்கும் மேலே அல்லாக்காக வேண்டி செய்யுங்க. இப்படி வீடியோ எடுத்து அவங்களுக்கு SadaqaSCAMMERAshifAslam கொடுக்குறதுல எந்த நன்மையும் அவங்களுக்கு கிடைக்க போகிறதும் இல்லை, மாறா அவங்களுக்கு பாவம் தான் வந்து சேரும். அல்லாஹ் இப்படியாப்பட்ட SadaqaSCAMMERAshifAslam வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆவேன்.
மை மக்களே, இந்த மண்டை பஜிலிக்கு வந்து நோன்பு தான் டார்கெட். இந்த நோம்புல கிடைக்கிற வருமானம் வந்து அவனுக்கு ஒரு வருஷத்துக்கு போதும் அவனோட குடும்பத்தை நடத்த. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நஜீஸ் சல்லி, அதாவது வட்டி சல்லியை தாங்க நான் டொய்லெட்டை கட்டுறேன்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக 1 லட்சம் போக இன்னும் 3 லட்சம் எடுத்துக்கிறான். அந்த சல்லி எங்கே போச்சுன்னு இப்போ அவன் வாயால் சொல்கிறான் இல்லை. ஏன்னா இந்த வீடியோ போட்ட போகிறோம் நாங்கள் அவனுக்கு எகெயின்ஸ்டாக மிச்சம் இதுவல் போட்டோம், வட்டி சல்லி எடுக்கக்கூடாதுன்னு. அதுக்கு பிறகு கிடைச்ச 3 லட்சம் வட்டி சல்லியை சொல்லாமல் அமுக்கிட்டான் அப்படி. அது மட்டும் இல்லை, இவனுக்கு அனுப்புகிறவங்க நிறைய பேர் சல்லி அனுப்புகிறவங்க இருக்கிறாங்க தானே, அவங்க வந்து மிச்சம் இல்லீகலாக மற்றவங்களோட பதுவால் சம்பாரித்த சல்லியை தான் இவனுக்கு அனுப்புகிறாங்க, நன்மை கிடைக்கிண்டு. ஆனால் இவங்க நன்மை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கொடுத்ததை விட டபுளாக பாவம் தான் கிடைக்க போகுது. இவன்ட கையில் கொடுத்து எங்களுக்கு ஏதாவது சரி நன்மை கிடைக்குன்னு நினைக்கிறவங்க நல்லா நினைவு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பாவம் தான் வந்து சேரும். ஏன்னா இவன் செய்கிற சதக்காவா ஜக்காத்தா இதா அல்லாஹ் சொல்லிக்கிறான் உங்களுக்கு. ஸ்ரீலங்காவில் எந்த மதரசாலையும் நடக்காத அட்டூழியம் இந்த மதரசாவில் நடக்குது. ஏன்னா அந்த ஊருக்காரர்களும் அப்படித்தான், அந்த மதரசாலைக்கிற பிரின்சிபலும் அப்படித்தான். பாம்பாட்டுறவன் பாம்பை வச்சு சம்பாதிக்கிறான், இந்த மூதேவி நோம்பை வச்சு சம்பாதிக்கிறான். அவனுக்கும் இவனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அன்றைக்கு இவன் வந்து ஃபத்துவா ஒன்று கொடுக்குறான், அதை நீங்கள் எங்களோட வீடியோவில் பார்த்துப்பீங்க. அல்லக்கிட்ட பொய்க்கு கண்ணீர் வடித்து அழுதாவும் சரி நடிச்சாவும் சரி கேளுங்க, அல்ல வந்து உங்களோட துவாவை உங்களோட மன்னிப்பை ஏற்றுக்கொள்வான். எப்படி ஃபத்துவா கொடுக்குறான்னு பாருங்கள். அல்லக்கிட்டே நடிக்க சொல்கிறவன் உங்கள்கிட்ட அவன் நடித்து காட்டுறது பெரிய வேலை இல்லை. அதை தான் அவன் செஞ்சு கொண்டிருக்கிறான். அதுக்கு தான் இந்த முட்டாள் கூட்டங்கள், யோசிக்காத கூட்டங்கள் மாட்டிப்பட்டு கொண்டு இருக்கு. எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
கஞ்சி கொடுக்கணும் என்று கவலை, தூக்கி வீசு. ஈச்சம்பழம் கொடுக்கணும் என்று கவலை. யாரடா கேட்ட உனக்கிட்ட ஈச்சம்பழம்? தக்குவாவத்தான் அல்லாஹ் கேட்கிறான். எவன்ட ஹராம் என்றாலும் பரவாயில்ல, அவன்ட ஹராத்தை வாங்கி கஞ்சி கொடுக்கணும். பள்ளி ரெஸ்ட்மார்களே, வசியத்து செய்கிறேன், மௌத்தாரத்துக்கு முன்னால வசியத்து செய்கிறேன். இந்த மக்களுக்கு கஞ்சி ஈச்சம்பழம் கொடுக்குறீங்களே, ஹலாலாலா கொடுங்கோ. இந்த வட்டி அது இது ஹராமான சல்லிகள் எடுத்து கொடுக்காத வாப்பா, பாவம் பாவம். இந்த மக்களும் அந்த வீட்டில் இருக்கிற அந்த சகோதரிகளும் தக்வாவுடைய இவ்வளவு அழகான நோன்ப இந்த ஹராத்துடைய சல்லியில முடிச்சு துறப்பாங்க இல்லையா? இந்த பாவத்துக்கு ரெஸ்டிமார்களே நீங்க ஆளாகாதீர்கள். அல்லாஹ் கிட்ட ஜவாபு சொல்லுவீர்கள். பிச்சைக்காரன் என்றாலும் தக்வாதாரியிட்ட இருந்து ஹலாலாக கொடுங்க. அதுதான் உண்மை. தக்வா இல்லாட்டி தக்வா வராது.